போய் பெருமாளையும் தாயாரையும் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது ஒரு 5ஓ 10ஓ சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் இது போன்ற மங்கள பொருட்களை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இன்னும் சீக்கிரமாகவே இந்த திருமண யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா சுக்கிரனுடைய தோஷங்கள் நமக்கு நீங்கிறதுனால நல்ல செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். திருவரங்கத்தில் இருக்கிற பெருமாள் செல்வ நலன்களையும் நமக்கு வாரி வாரி வழங்கக்கூடிய பெருமாளாகவும் நமக்கு எழுந்தருளி அருள் புரிகிறார். அதனால அந்த நலனும் இந்த திருவரங்கத்துக்கு போறவங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்ததா வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது நீங்கி நல்ல தொழில், நல்ல வேலை. இந்த தொழில் அப்படின்னும் போது சுயமாக செய்யக்கூடியதுல நிறைய பேருக்கு வெற்றி இல்லை, அது எங்களுக்கு வியாபாரம் பெருக மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க திருவரங்கத்து பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. வேலையில உயர் பதவிகள் கிடைக்கல அப்படிங்கிறவங்களும் திருவரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாளை வழிபாடு பண்ணினா வேலையில உயர்வுகள் அப்படிங்கிறது, பதவி உயர்வுகள் அப்படிங்கிறது நிறையவே கிடைக்கும். குறிப்பா